வணக்கம், நான் உங்கள் கஞ்சமலையார். நீண்டதொரு இடைவெளிக்குப் பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் செல்லும் பாதையில் நடக்கும் பிரபஞ்ச கற்றல், குழப்பம், கேள்வி, தெளிவு என்று நகர்கின்றன. எனது இந்த பயணத்திற்கு நான் கொடுத்த விலை கொடுத்து வரும் விலை மதிப்பில் கூற இயலாதது. அதற்கு காரணம் குறிப்பாக ஏதுமில்லை. அது எனது பிறபின் தொடர்ச்சி நிகழ்வு. பரிபூரணமாக அவருள் உண்மைக்குள் கலந்து நிற்கும் ஆனந்தம் சொல்லில் அடக்க இயலாதது. கடந்த கால நிகழ்வுகள், நிகழ்கால கற்றல்கள், எதிர்கால கணிப்புகள் எல்லாம் பிரமிக்க வைக்கிறது. ஒரு சராசரி மனித வாழ்வில் இத்தனை அதிசய நிகழ்வுகள் நடக்கிறது. இதில் இன்பமடைவது துன்பமடைவதெல்லாம் தனிநபர் உணர்ச்சி சார்ந்தது. ஆனால் நடைபெறும் நிகழ்வுகள் எல்லாம் ஆச்சரியமான, ரசிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. சரி, இன்று உங்களை சந்திக்க காரணம் ஒரு அழகான உயிரின் இன்பமான வாழ்க்கையை உறுதி செய்யும் ஆராய்ச்சி முடிவுகளை உங்களோடு பரிமாறவே. பலதரப்பட்ட பணிகளில் ஈடுபடுவதால் அவ்வப்போது இதன் தொடர்ச்சியை வெளியிடுகிறேன். நேரடியாக விஷயத்துக்கு செல்வோம். சந்தேகங்கள் இருந்தால் கேள்வியை உங்கள் பெயர், ஊர் தகவலுடன் பதிவிடுங்கள். அடுத்த காணொளியில் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இன்று மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய். நாளை மார்ச் பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை. இரண்டு நாட்களுக்கும் பொருத்தமான தகவல்களை பார்க்கலாம். இன்று முதல் உங்கள் நாட்களை உங்களுக்கான நாட்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இப்பதிவில் கிரக செயல்கள் அண்ட் விவரங்கள், ஆதிக்கம் செலுத்தும் கிரக நிறங்கள், தொடர்புடைய உடல் சக்கரங்கள், உட்கொள்ள வேண்டிய உணவுகள், தவிர்க்க வேண்டிய உணவுகள், இந்த நாளில் திருமண உறவுகள் பற்றிய விளக்கம், சுப காரியங்கள் மற்றும் கிரக செல்வாக்கு பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளலாம். கிரக செயல்கள் விவரங்கள். செவ்வாய் சக்தி, ஆர்வம் மற்றும் ஆக்கிரமிப்பை குறிக்கிறது. இது நடவடிக்கை எடுக்க ஆற்றலையும் உந்துதலையும் வழங்குகிறது. புதன் தகவல், அறிவு, தொடர்பு மற்றும் வணிக நடவடிக்கைகளுடன் தொடர்புடையது. ஆதிக்கம் செலுத்தும் கிரக நிறங்கள் செவ்வாய் சிவப்பு, புதன் வெளிர்பச்சை மற்றும் கருப்பு. தொடர்புடைய உடல் சக்கரங்கள் செவ்வாய்க்கிழமை மணிபுரா சூரிய பிளெக்சஸ் சக்ரா தனிப்பட்ட சக்தி மற்றும் நம்பிக்கையை குறிக்கிறது. புதன்கிழமை விசுத்த தொண்டை சக்கரம் தொடர்பு மற்றும் வெளிப்பாட்டுடன் தொடர்புடையது. உட்கொள்ள வேண்டிய உணவுகள் செவ்வாய்க்கிழமை மசாலா பொருட்கள், பருப்பு வகைகள் மற்றும் முழு தானியங்கள். புதன் பச்சை காய்கறிகள், பழங்கள், ஆரஞ்சு மற்றும் திராட்சை போன்றவை மற்றும் லேசான சிற்றுண்டிகள். தவிர்க்க வேண்டிய உணவுகள் செவ்வாய்க்கிழமை எண்ணெய் நிறைந்த உணவுகள். புதன்கிழமை காரமான, பதப்படுத்தப்பட்ட மற்றும் அதிக உப்பு நிறைந்த உணவுகள். இந்த நாளில் திருமண உறவுகள் பற்றிய விளக்கம். செவ்வாய்க்கிழமை உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் எதிர்பார்ப்புகள் பற்றிய தெளிவான ஆலோசனைகளை நடத்துவதற்கும் ஏற்ற நாள். புதன்கிழமை பயனுள்ள தொடர்பு மற்றும் உறவுகளில் வெளிப்படையாக எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு சிறந்த நாள். சுப காரியங்கள் மற்றும் கிரக செல்வாக்கு பற்றிய விவரங்கள். செவ்வாய்க்கிழமை சவால்களை எதிர்கொள்வதற்கும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் ஊக்குவிக்கிறது.
புதன்கிழமை தகவல்களை பகிர்வதற்கும் வணிகக் கூட்டங்களை திட்டமிடுவதற்கும் ஒரு சாதகமான நாள். பதிவில் இரண்டு நாட்களை குறிப்பிடக் காரணம், நீங்கள் செய்யும் செயல்களின் விளைவு அன்றோ அல்லது மறுநாளோ பிரதிபலிக்கத் தொடங்கும். அதனால் இன்று செய்யும் காரியத்துக்கு நாளை எப்படியான பிரபஞ்ச நிலை இருக்கும் என்பதையும் அறிந்து செயல்படுவதற்கே. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வையகம்.